பிரமாதம் பிரமாதம். ஆனா ஆரம்பத்தில இருந்து அவன் மட்டும் ஒழுங்கா முறையா படிச்சிருந்தா. தம்பி, நீ சோமு செட்டியார் வீட்டுக்கு போய் என் உடல் நலம் சரியில்லைங்கிறத தெரியப்படுத்து. பிரசங்கத்தை நிறுத்தாம ரெண்டு பாட்டு படிச்சுட்டு வர உன்னை அனுப்பி வச்சதாக சொல்லு. எப்படியும் அடுத்த வாரம் நான் வந்துருவேங்கிறதையும் சொல்லு.
சரிண்ணா.
நம பார்வதி பதையே. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அலையில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
திருச்சிற்றம்பலம். முருகா. தெய்வ புலவர் சேக்கிழார் நாயனார் பக்தர் வரலாறுகளை பெரிய புராணம் என பாட ஆரம்பிக்கும் போது தில்லை நடராஜ பெருமான் உலகெல்லாம் எடுத்துக் கொடுத்தார். அம்மைமொழியின் பொருளை ஆராய்வோம். உலகெல்லாம் என்பது எல்லா உலகமும் என பொருள்படும். இதனால் உலகங்கள் பல பல என பெறப்படுகிறது. அவை எவை எவை என அறிய புகுந்தால் அந்தரங்க உலகு, பகிரங்க உலகு, சாதாரண உலகு, அசாதாரண உலகு, காரணமூல உலகு, காரியபூத உலகு, சக்தி உலகு, அசுர சக்தி உலகு, ஓங்கார சக்தி உலகு, மந்திர சக்தி உலகு, இவ்வாறு இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன், உணர்ந்து ஓதுவதற்கு அரியவன். கடவுள் ஒன்றா பலவா, இயற்கையா செயற்கையா, உயிர் வடிவமா உடல் வடிவமா, பெண் உருவம் என்று முற்றும் உணர முடியாது. உணர்ந்தாலும் அதை மற்றவர் அறியுமாறு சொல்வது அரியது. அதனால்தான் உணர்ந்து ஓதற்கு அரியவன் என்றார். அடுத்து நிலவுலாவிய நீர்மலி வேணியன். அளக்காத அருமையும் பெருமையும் கொண்ட இறைவன் சந்திரனை தன் சிரசிலே தரித்துள்ளான். ஏன்? நிலையற்ற உலக வாழ்விலே தோன்றலும் வளர்தலும் தேய்தலும் மறைதலும் இயற்கையான நிகழ்ச்சிகள் என்பதை தன் செய்கை மூலமே காட்டி சகல உயிர்களுக்கு சந்தோஷமும் ஆறுதலும் அளிப்பவன் சந்திரன். ஜீவராசிகளின் உயிர் உடலில் நிலைத்திருக்க உதவுவது நீர். உணவுகளை உண்டாக்கி தந்து தானும் உணவாகி காக்கும் பெருமை பெற்றது நீர். அதனால் தான் சந்திரனுக்கும் கங்கைக்கும் தன் முடியிலே இடம் கொடுத்து காட்சியளிக்கிறான் இறைவன். அத்தகைய இறைவன் அழகில் ஜோதியன், அளவுக்கு உட்படாத ஜோதி வடிவானவன். ஜோதி சுரூபமான ஆண்டவன் அருட்பெருஞ்சோதி. அத்தகைய அருட்பெருஞ்சோதி யார்?
அம்பலத்து ஆடுவான் அம்பலவாணன், சதானந்த தாண்டவமாடும் சிதம்பரநாதன் ஏன் ஆடுகிறான்? உலகங்களும் கிரகங்களும் நட்சத்திரங்களும் சதா சுழல்கின்றன, அணுக்கள் சுழல்கின்றன, அண்டங்கள் ஆடுகின்றன. உயிர் தாங்கியுள்ள உடம்பில் ரத்த ஓட்டமும் சதா சுழன்று கொண்டே இருக்கிறது. சகல சராச்சரங்களும் தழைத்து வாழ்வதற்காக அவற்றை இயக்கும் நம் அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணையால் தாமும் ஓய்வின்றி சதானந்த தாண்டவமாடுகிறார். அவனது மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். சிலம்பு ஒலிக்கும் அவனது மலர் பாதங்களை வாழ்த்தி வணங்குவோம். அம்பலத்தாடுவான் உதயகரத்தால் உலகங்கள் ஆக்கப்படுகின்றன.
என்னடா தம்பி இவ்வளவு நேரம் ஆயிட்டது? நேரம் ஒரு மணி இருக்கும்ல.
ஆமாங்க, என்னையே பிரசங்கம் செய்ய சொன்னாங்கண்ணா.
செய்தையா?
நான் மாட்டேன்னு செட்டியார் கட்டாயப்படுத்தினாரு.
ஆமா, நீ எதை பத்தி பிரசங்கம் பண்ண?
திருஞான சம்பந்த சரித்திரம் சொல்ல வேணும்னாங்க. உலகலாங்கிற செய்யுல ஏகாம்பரனை ஏடு பிடிச்சாரு. அதுக்கு அர்த்தம் சொல்ல ஆரம்பிச்சேன். அதுதான் எனக்கு தெரியும். அதுக்கு மேல என்ன சொன்ன, எவ்வளவு நேரம் சொன்னேங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. ரொம்ப நேரமாச்சு, போதும் நாங்க வந்துட்டேன்.
சரி, நீ போய் சாப்பிடு.
இல்லைன்னா உங்களுக்கு மரியாதை செய்யறது போல செட்டியார் அங்க எனக்கும் பலகாரம், பால், பழம் எல்லாம் கொடுத்தாரு.
அப்ப நீ போய் தூங்கு.
பாத்தீங்களா, நான் அப்பவே சொன்னேன் இல்ல?
ஏதோ பிரசங்கம் நிக்காம நடந்துட்டுது. இங்க பாரு, முதல் தடவை பிரசங்கம் செய்யும் போது எப்பவுமே இப்படித்தான். நம்ம நினைவே நமக்கு இருக்காது. எதிர உட்கார்ந்து இருக்கிறவங்க கூட நம்ம கண்ணுக்கு தெரியாது. நம்ம என்ன பேசுறோம்னு ஒரு நிர்ணயம் இருக்காது. நம்ம படிச்சதையெல்லாம் சொல்லணுங்கிற ஆர்வத்துல நேரம் போறது கூட தெரியாம உளறிக்கிட்டே இருப்போம்.
கேக்குறவங்க உட்கார்ந்துருந்தா சொல்றவங்க கிட்ட சக்தி இருக்குன்னு தானே அர்த்தம்.
எவ்வளவு பேர் இருந்தாங்க என்ன, நாளைக்கு காலையில கேட்டெல்லாம் தெரியும். ஏதோ குழந்தை பேச்சு மழலை சொல் மாதிரி மயக்கம் கொடுத்திருக்கும். இல்ல கந்தா முருகான்னு ரெண்டு பாட்டு பாடியிருப்பான்.
உங்களுக்கு யோசனையே குத்தர்க்கமா தான் போகுது. அவன் பிரசங்கத்தை கேட்டு அப்படியே லயிச்சு உட்கார்ந்துட்டு இருப்பாங்க.
ஆமா, பத்து வருஷம் முறையா படிச்சிருக்கான் பாரு, பிரவாகம் மாதிரி வரும்.
ஏன் உங்ககிட்ட கேட்டது போதாதா? ஒண்ணு ஒன்பதா சொல்லிட மாட்டானா?
சரி விடு, உனக்கு அவனை பத்தி இருக்கிற அபிப்பிராயம் இருக்க, அதுக்கு மேல நான் என்ன சொல்லட்டும்?
சபாபதி பிள்ளைவாள், உடம்பு எப்படி இருக்கு?
உடம்பு பூர்ணமா குணமாயிட்டது. நாளைக்கு கதைக்கு நான் வந்துடுவேன்.
அதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
இதுக்காக நீங்க வந்தே இருக்க வேண்டாமே, நான் வந்து சொல்றதுக்காக இருந்தேன். ஏன் உங்களுக்கு இந்த வீண் கஷ்டம்?
வர வேண்டாம்னு சொல்லிட்டு போறதுக்கு தானே நான் வந்திருக்கேன்.
இல்ல, உடம்பு பூர்ணமா குணமாயிட்டது, நான் கண்டிப்பா நாளைக்கு வந்துடுவேன்.
சபாபதி பிள்ளைவாள், அன்னைக்கு உங்க தம்பி அனுப்பி வச்சீங்களே, அதுக்கப்புறம் அதை பத்தி நீங்க ஒண்ணு விசாரிக்கலையே.
ஆமா, விசாரிச்சேன். சில பேர் வந்து நீங்க சந்தோஷப்பட்டதாக சொன்னாங்க, நானும் சந்தோஷப்பட்டேன்.
பல பேர் சொல்றாங்க இந்த வாரமும் தம்பியே சொல்லட்டும், கேட்காதவங்க எல்லாம் கேட்கட்டும்னு ஒரே கூப்பாடு. இன்னும் சொல்ல போனா தொடர்ந்து தம்பியே சொல்லட்டுமேன்னு எல்லாரும் அபிப்பிராயப்படுறாங்க. அமோக வரவேற்பு போங்க.
என்ன அப்படி முழிக்கிறீங்க?
ஒண்ணுமில்ல.
உங்க தம்பி உங்க சிஷ்யன், பெருமையெல்லாம் உங்களை சேர்ந்துதானுங்களே.
ஆமா ஆமா,
உங்களுக்கு சேர வேண்டியதை கொடுத்துடுறேன், தம்பிக்கும் கொடுத்துடுறேன். வெகுமானம் ஏராளமா வரும்.
சரி, நீங்களே என்ன வேண்டாம்னு சொல்லும் போது
நானா சொல்றது இல்லைங்க, பக்த கோடிகள் சார்புல ஒரு தூதனா வந்து அவங்களோட அபிப்பிராயத்தை எடுத்து சொல்றேன், அவ்வளவுதான்.
சரி, நான் அவனையே அனுப்பி வைக்கிறேன்.
அதோட பிள்ளைவாள் நீங்க வந்து தம்பிக்கு தெரியாத ஒரு பக்கமா நின்னு அவசியம் கேட்கணும். அடாடாடாடாடா, கடல் மேட திறந்தா மாதிரி கற்பனை வெள்ளம் சும்மா கட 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 கடன்னு ஓடுது. எனக்கே புரியுது. அப்போ தம்பி அவசியம் அனுப்பி வைக்கிறீங்களா? நீங்களும் கண்டிப்பா வாங்க, நீங்க அவசியம் கேட்கணுங்க.
சரி,
வரேங்க.
ஒன்னும் புரியலையே.
நம பார்வதி பதையே. வேத நெறிதலை தோங்கமிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தழுத சீதவளவயர் புகரின் திருஞான சம்பந்தர் பாதமலர்தலைக் கொண்டு திருத்தொண்டு பரவுவார்.
திருச்சிற்றம்பலம். முருகா, திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனாரின் திருப்பாத கமலங்களை தலைமேற்கொண்டு அவரது வரலாற்றை பற்றி ஆரம்பிப்போம். வேத நெறி தழைத்தோங்க. பலர் கருதுவது போல் பல தெய்வங்கள் இருப்பதாக வேதநெறி குறிப்பிடவில்லை. கடவுள் ஒன்றே. விதவிதமான பாத்திரங்களில் நிறைந்து தொங்கும் வாயு பாத்திரங்களின் உருவத்திற்கேற்றபடி மாறுவது மாறுபடுவது போல் ஆத்மாவும் பற்பல உடல்களில் மாறுபட்ட தோற்றங்களாக காண்கிறது. வாயு வேறு, அது நிறைந்து தொங்கும் பாத்திரம் வேறு. இதனையே சைவநெறி சாத்திரமாகிய திருமந்திரம் ஒன்றே குலம் ஒருவே தேவன் என்று அறுதியிட்டு கூறுகிறது. பரம்பொருள் படைப்பின் பல தோற்றங்களான பேதை மானிடர் தங்களுள் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் ஏழை செல்வன் முதலிய பேதங்களை ஏற்படுத்தி கொண்டு வாழும் வழி வேதநெறி அல்ல. வேதநெறி காட்டும் வழிகள்: உண்மை பேசு, தர்மத்தினின்றும் வழுவாதே, தாயை தெய்வமாக்குறது, தந்தையை தெய்வமாக்குறது, குருவை தெய்வமாக்குறது, விருந்தினரை தெய்வமாக்குறது, பிறருக்கு கொடுப்பதை அன்புடன் கொடு, ஜீவகாருண்யம் நம்மிடம் இருக்குமானால் இறைவன் எளியவனாகி நம்மிடம் சிக்கிக் கொள்வான். அன்பே தெய்வம். அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை. திருச்சிற்றம்பலம்.
முருகா முருகா முருகா,
என்ன இவ்வளவு சந்தோஷமா சிரிச்சிட்டு வரீங்களே?
எல்லாம் நம்ம ராமலிங்கம் விஷயம்தான். என் காதை என்னால நம்பவே முடியலையே. உனக்கு இருக்கிற ஞானத்துல ஒரு சிறுபகுதி கூட எனக்கு இல்லாம போச்சு.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க உங்க மனசுல உள்ளதை வெளியிடாம மறைச்சு பேசி வந்தீங்க.
இல்ல, சத்தியமா இல்லை. ஆயிரம் தடவை நீ எனக்கு எடுத்து சொல்லியும் அவன் ஆண்டவன் அருள் பெற்றவன், அவதார புருஷன், அறிவில் சிறந்தவன் என்ற அபிப்பிராயம் என் மனதில் நிலைக்கவே இல்லை. அதற்கு என் அகம்பாவமும் அறியாமையும் தான் காரணம்.
அதோ ராமலிங்கம் வர.
எங்கே எங்கே
அண்ணா, என்ன இது?
அருளுடையாருக்கு செலுத்த வேண்டிய அஞ்சலி.
அண்ணா,
தம்பி, நீ தணிகாசல முருகனின் அம்சம், தமிழ் கடவுளின் தனி சுரூபம். உன்னை நான் அநேக விதமாக அல்லல்படுத்தினேன். அதையெல்லாம் பொருட்படுத்த.
அண்ணா, தாங்கள் இப்படி நடந்து கொண்டா நான் இந்த வீட்டில் எப்படி இருக்க முடியும்? தமிழ் புலவர் தங்களது தம்பியாய் பிறந்து தங்களுடனே வளர்ந்து குழந்தை பருவம் முதல் கேட்ட கேள்வி ஞானத்தினால் தான் எனக்கு தமிழ் ஞானமே ஏற்பட்டது. ஆறுமுகன் அருள் அதை அதிகரிக்கச் செய்தது. இதில் அதிசயம் எதுவும் இல்லை. தாங்கள் நினைக்கும் அளவுக்கு என்னிடம் என்ன